விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் சனிப்பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இதனால் உங்களுடைய உடல்நலம் நன்றாகவே இருக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தன்னம்பிக்கையும் மனோபலமும் அதிகமாகும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். தெய்வ அனுகூலங்கள் வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பொன் பொருள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், அழகு சாதனங்கள், பர்னிச்சர்ஸ் போன்றவை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் பண வசதியும் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் வந்து விலகும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து கிடைக்கும். பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் சிலர் வந்து வெற்றி பெறுவார்கள். சிலர் வசிக்கும் வீட்டை விட்டு வாஸ்து முறைப்படி உள்ள வசதியான வீட்டிற்கு வந்து குடிபோவார்கள். சமுதாயத்தில் பிரபலமானவர்களின் நட்பும் அவர்கள் மூலமாக முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் திறமையும் வந்து ஏற்படும். குடும்பத்திலும் வெளியிலும் உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து வந்து உயரும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து அமோகமாக இருக்கும். லாபகரமான பல புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முயற்சி வந்து பலன்களை தரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நல்ல பேர் புகழ் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றங்கள் போன்றவை வந்து ஏற்படும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் தேடி வரும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். வாழ்வில் அனைத்து விதத்திலும் வசதிகள் வந்து அதிகரிக்கும். வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் மற்றும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மேலும் நன்மைகளை வந்து அதிகரிக்கும்.